ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதத்துலேயுமே அமாவாசைங்கிறது வரும். இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர் வழிபாடு செய்யறதுனால முன்னோர்களின் அருளை நம்ம பெற முடியும். இது அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அமாவாசையில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளை தவிர்த்து ரொம்பவே முக்கியம் வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி அமாவாசை. இந்த தடவை பார்த்தீங்கன்னா வைகாசி அமாவாசை திங்கட்கிழமையில் வருது. அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம் முன் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு, முன்னோர்களின் கோபம் சாபம் நீங்குவதற்கும் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறையையும், கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்காக விரதம் இருந்து அவர்களுடைய வழிபாடு செய்வதற்காக தான் அமாவாசை தினம். இந்த தினத்தில் நம்மால் இயன்ற முறையில் முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யறதோடு மட்டும் இல்லாமல் பிறருக்கு தானம் தருவதன் மூலமும் அவர்களோட அருளை நம்ம பெறலாம். ஒருத்தருக்கு முன்னோர்களின் அருள் இருந்தாதான் அவங்களுக்கு அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தின் அருளும் கிடைப்பதற்கும் முன்னோர்களின் அருள்ங்கிறது கண்டிப்பாக தேவை. அதனால தான் பலரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்வதை மறக்கவே மாட்டாங்க. முன்னோர் வழிபாடு செய்யறதா மாதிரியே குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வாங்க. இப்போ வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பதினோரு முப்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடத்திற்கு அமாவாசை தேதி முடியுது. அதனால் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மே மாதம் பதினாறு, அதாவது நாளைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே நீங்கள் திதி கொடுக்க மறக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு படையல் நீங்கள் போட்டலாம். முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம்தான். நாளை காலை பதினொன்று முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒரு ஒன்று முப்பதுக்குள்ளே. அப்படி அதை தவற விட்டுட்டிங்கன்னா மாலை மூணு மணிலேருந்து ஐந்து முப்பதுக்குள்ளே கொடுக்கலாம். இப்படி படையலிடும்போது கண்டிப்பான முறையில் பூசணிக்காயை உணவில் சேர்த்துக்கணும். முன்னோர்களின் கோபத்திலிருந்து நம்மால் விடுபடுறதுக்கு இந்த ஒரு காய் வந்து நமக்கு ஒரு உதவியாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பூசணிக்காவுக்கு இதில் சிறப்புகள் இருக்குது. அதனால கண்டிப்பாக நாளைய தினம் ஒரு துண்டாவது பூசணிக்காய் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை அதில் வந்து அதை வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்தன்னைக்கு காக்கைக்கு சாதம் வைக்கும் பொழுது எள்ளும் நல்லெண்ணையும் கலந்து வைங்க. இப்படி வைக்கிறதுனால முன்னோர்களால் ஏற்பட்ட தோஷம் முற்றிலும் விலகும். மறக்காமல் காக்கைக்கு நல்லெண்ணெய் எள் வந்து கலந்து சாதம் வைங்க.
குலதெய்வ கோவிலுக்கு மாலை நேரத்தில் பக்கத்தில் குலதெய்வ கோவில் இருந்ததுன்னா போய் வழிபாடு செய்வது நல்ல பலன் கொடுக்கும். அப்படி பக்கத்தில் குலதெய்வம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யறதுனால குலதெய்வத்தின் அருளை நம்ம பெற முடியும். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் இந்த வழிபாட்டு முறையை வைகாசி அமாவாசை தினத்தன்னைக்கு செய்கிறவங்களுக்கு குலதெய்வத்தோட அருளும் முன்னோர்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் வருது. கிருத்திகை நட்சத்திரத்தில் மாலை நேர வழிபாடு ரொம்பவே சிறப்பு. நாளை முழுவதுமே உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா வேலுக்கு அபிஷேகம் செய்து விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. சிறப்பான பலனை கொடுக்கும். முருகப்பெருமானுக்குரிய வெற்றிலை தீபத்தை நாளைய தினம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வெற்றிலை தீபம் வெற்றியை மட்டும் உங்களுக்கு கொடுக்கும். ஆறு வெற்றிலை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மேலே ஒரு மண்ணகல் விளக்கு வைத்து முருகப்பெருமானை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்படி வெற்றிலை தீபம் ஏற்ற முடியலைனாலும் வருத்தப்பட வேணாம். உங்கள் வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நமக. ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. முருகா எனக்கு வெற்றி கிடைக்கணுங்கிற பிரார்த்தனை வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம்லாம் நீங்கி முருகப்பெருமான் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில சீக்கிரமா உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயமா நிறைவேறும். அது மட்டும் இல்லைங்க, சொந்த வீடுக்காக ஆசைப்படுற ஏங்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் கிருத்திகை நட்சத்திர வழிபாட்டை நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. உங் உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு கிருத்திகையில் வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் சொந்த வீடு கட்டுவதற்கு, சொந்த வீடு வந்து நாங்கள் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நாங்கள் பணம் இருக்குது ஆனால் எங்களால் கட்ட முடியலன்னு நினைக்கிறவங்களும், இல்லை நாங்கள் கட்டணும்னு ஆசைப்படுறோம் பணங்கிறது எங்களால் ரொ ச ஏற்பாடு பண்ண முடியல, எது எங்கே போனாலும் தடையாக இருக்குன்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிவப்பு துணி, அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில் மாலை நேரத்தில் வேல் வழிபாடு செஞ்சுட்டு, அப்படி இல்லைனாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை வச்சுருங்க. அதில் சிவப்பு நிற அரளிப்பூவையும் சேர்த்து வச்சு முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுருங்க. முருகா எனக்கு சீக்கிரம் சொந்த வீடு கட்டணும், அந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மூணு நாள் அப்படியே அந்த முடிச்சு இருக்கட்டும். மூணு நாள் கழித்து அந்த துவரம்பருப்பை எடுத்து பசுமாட்டிற்கு போட்டுருங்க. துவரம்பருப்பு பசுமாடு இல்லைனாக்கா நீங்கள் பறவைகள் கூட அந்த தானியத்தை போட்டுடலாம். வீடு கட்டணுங்கிற பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் முருகப்பெருமான் சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமமோ இல்லை முதியோர் இல்லம் இருந்ததுன்னா ஒரு உங்களால் முடிந்த துவரம்பருப்பு வாங்கி நீங்கள் தானம் செய்யலாம். நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் உங்களால் முடிந்தால் நீங்கள் இந்த ஒரு தானத்தை செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப powerful லான வேண்டுதல் தான் இது. பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருந்தாலும் இது நிறைய பேருக்கு கை கொடுத்துருக்கு இந்த பரிகாரம். உங்களுக்கும் ப உங்களுக்கு வந்து முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானை முழு மனதார வணங்கிக்கோங்க. நீங்கள் வந்து எ எங்களால் எந்த வழிபாடும் செய்ய முடியல, நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களால் மாலை நேரத்துலேயே நாங்கள் லேட்டாக வரோம், தீபம் கூட எங்களால் ஏற்ற முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரே ஒரு சின்ன குறிப்பு. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் அந் இஷ்ட தெய்வத்தையும், நாளைக்கு கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானை இப்படி உங்கள் மனதார வந்து அவங்களோட ஒரு ஓம் சரவண பவன் சொன்னாலே போதுமானது. எங்கே இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் கூட வேணாம், அஞ்சு நிமிஷம் முழு நம்பிக்கையோட நம்ம மனசில் வேறு எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் முருகனை மட்டும் நினைத்து இதை அவரை வந்து மனதார நீங்கள் மானசீகமாக நினச்சி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான வேண்டுதலுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஐயோ நாங்கள் வந்து இந்த தீபம் ஏற்ற முடியல, வெற்றிலை தீபம் ஏற்ற முடியல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு டைம் இருக்குது, எங்களால் வந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னாக்கா இந்த வழிபாடெலாம் நீங்கள் செய்து பாருங்கள். ஆனால் நாளைக்கு அமாவாசையில் திதி கொடுக்குறவங்க மறக்காமல் திதி தர்ப்பணம் செய்யுங்க. படையல் போட்டு உங்கள் முன்னோர்களை மனதார வேண்டிக்கோங்க. காலையிலே நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, காலையிலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகிறீங்கனாக்கா ஒன்றுமே இல்லைங்க. காலையில் நீங்கள் வாசல் பெருக்கி தண்ணி தெளிப்பீங்க இல்லையா, அமாவாசைனால நம்ம கோலம் போட மாட்டோம். வாசலில் எச்சில் படாத டம்ளரில் நல்ல சுத்தமான தண்ணீர் ஒரு டம்ளரு நிலைவாசலுக்கு அந்தாண்ட வெளியிலே வச்சுடுங்க. அது பக்கத்தில் ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக இனிப்பு பொருள், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த இனிப்பு பொருள், எதுவுமே இல்லைனாலும் அந்த வெல்லம் இல்லைன்னா வெள்ளை சக்கரை அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் வேலைகளை முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் துவங்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் மறுநாள் காலை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த இனிப்பு வச்சோம்ல அதை வந்து எறும்பு கண்டிப்பாக சாப்பிட்ருக்கும். அப்படி இல்லைனாலும் அப்படியே ஓரமாக போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டிற்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. வாசலில் அவங்களுக்காக நம்ம வச்சுருக்கோம். அதை வைக்கும் பொழுதே நீங்கள் வேண்டிக்கோங்க, என்னுடைய முன்னோர்களுக்காக நான் வந்து இந்த ஒரு பிரார்த்தனையை நான் செய்கிறேன், இந்த ஒரு வழிபாடை நான் செய்கிறேன், இந்த பொருளை இங்கே வைக்கிறேன் அவங்களுக்காக அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. அவங்க பார்த்து அகமகிழ்ந்து அவங்களோட ஆசீர்வாதம் முழுவதும் நம்ம குடும்பத்துக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அவங்களுடைய ஆசீர்வாதம், நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சாலே போதும், நம்ம தலைமுறை தலைமுறையாக நம்முடைய வாழ்க்கையில் நல்லா இருப்போம். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளோட முன்னோர்களையும் மறக்கக்கூடாது, நம்ம குலதெய்வத்தையும் மறக்கக்கூடாது. எளிமையான வழிபாடு எளிய முறையில் செய்து பாருங்கள், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.